Hi, welcome to Varahi Illam vlogger. வியாழக்கிழமையில் லக்ஷ்மி குபேரர் பூஜையோட பார்ட் 1 வீடியோவை அங்கே முதல்ல நான் போன வியாழக்கிழமையே கொடுத்துட்டேன். இந்த வாரம் நான் சாய்பாபாவுக்கும் சேர்த்து செஞ்சிருந்த வியாழக்கிழமை லக்ஷ்மி குபேரர் பூஜை. நீங்கள் அதை பார்த்து பயன்பெறுங்க. லக்ஷ்மி குபேரர் பூஜை செஞ்சால் பண முடக்கத்தையும் நம்மளால் முற்றிலுமாக அழிக்க முடியும். ஏன்னா லக்ஷ்மி குபேரர் தான் பணத்தை நமக்கு கொடுக்குறவர். லக்ஷ்மி தேவி குபேரன்ட்ட கொடுப்பாங்க, குபேரர் வந்து நம்மளுக்கு நிதிகளை பார்த்து கொடுப்பாரு. அது ஒரு நம்பிக்கை தான். அவருக்கு நான் அபிஷேகம் செஞ்சுக்கிட்டேன், வியாழக்கிழமை அபிஷேகம். லக்ஷ்மி குபேரர் மிகப்பெரிய சிவபக்தன், அதனால் அவருக்கு விபூதி அபிஷேகம். சீரடி சாய்பாபாவுக்கும் விபூதி அபிஷேகம். நல்லா விபூதியை போட்டுட்டு அதுக்கப்புறம் ஜலம் ஊற்றி இந்த வாட்டி வந்து நான் ஆரத்தி காட்டுறதை வந்து உங்களுக்கு கட் பண்ணிட்டேன். ஏன்னா ரொம்ப வீடியோ லாங்காக போகிற மாதிரி இருந்துச்சு. எளிமையாக மிக சிறிய பதிவாக தான் கொடுத்தேன். மிக அவசரமாக வியாழக்கிழமையில் உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி நான் வீடியோ எடுத்தேன். பூஜை எப்பயும் போல் நடக்கும், உங்களுக்கு காட்டணும்னு சொல்லி வியாழக்கிழமை லக்ஷ்மி குபேரரோட பூஜையை நான் உங்களுக்கு வீடியோவாக எடுத்து இதில் பதிவு செஞ்சுருக்கேன். பார்க்குறவங்க தயவு செஞ்சு லைக் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்களை கருத்தில் தெரிவிங்க. தயவு செஞ்சு ஓம் லக்ஷ்மி குபேராயன்னு போடுங்க, இல்லை ஓம் சீரடி சாயின்னு மக போடுங்க. அந்த ஒரு வார்த்தை உங்களோட வாழ்க்கையை மாற்றும் கண்டிப்பாக. அதனால் நீங்கள் போடுங்க. இந்த பதிவை பார்க்குறவங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் வந்து இந்த பதிவெல்லாம் யாரும் பார்க்க மாட்டாங்க. அப்படி உங்களுக்கு இந்த பதிவை பார்க்குற பாக்கியம்லாம் கிடச்சிருந்துச்சுன்னா நீங்கள் தெய்வத்தோட அருள் பெற்றவங்க, பாக்கியசாலின்னு நீங்களே உங்களை பெருமைப்பட்டுக்கோங்க. அப்புறம் அவருக்குரிய சந்தனம், அதுக்கப்புறம் பச்சை குங்குமத்தால் அபிஷேகம், 3 அபிஷேகம் தான் செஞ்சுருந்தேன். அதுக்கப்புறம் குத்து விளக்கு அலங்காரம் பண்ணிவிட்டு பாபாவையும் பக்கத்தில் வச்சு இன்றைக்கி குத்து விளக்குகள் மூணு திரி போட்டு குத்து விளக்குகள் ஏற்றிருந்தேன். பார்க்குறப்ப உங்களுக்கு தெரியும். குபேரரை தீப வெளிச்சத்தில் இன்னும் கொஞ்ச நேரத்தில் உங்களுக்கு காட்டுவேன் பாருங்கள். ஓம் லக்ஷ்மி குபேராயை நமக சொல்லி சொல்லியே தீபம் ஏற்றிக்கோங்க. இந்த வாட்டி போன வாட்டி கமெண்டில் ஒருத்தவங்க ஷார்ட்ஸில் சொல்லியிருந்தாங்க பிளாஸ்டிக்கை அவாய்ட் பண்ணிக்கோங்கன்னு. அதனால நான் வந்து ஸ்டீல் தட்டும் பித்தளை தட்டும் பயன்படுத்திக்கிட்டேன். இப்போ லக்ஷ்மி குபேரரை தீப வெளிச்சத்தில் பார்க்குறீங்க பாருங்கள், எவ்வளோ பிரகாசமாக இருக்காருன்னு. தூப தீபம்லாம் காட்டிக்கிட்டேன். மித்த தெய்வத்துக்கெலாம் அதுக்கு முன்கே காட்டிட்டேன். லக்ஷ்மி குபேரருக்குன்னு தனியாக காட்டி பூஜை பண்ணுறேன். இன்றைக்கி நைவேத்தியமாக வந்து நான் வந்து பச்சை பயிரை அவிச்சு அதில் வந்து கருப்பு சீனி கலந்து வச்சுருக்கேன், நாட்டு சர்க்கரையை கலந்து வச்சுருக்கேன் லக்ஷ்மி குபேரருக்கு. அப்புறம் வழக்கமாக லக்ஷ்மி குபேரர் போற்றி சொல்லி ஓம் லக்ஷ்மி குபேராய நமக அப்படின்னு சொல்லி அவருக்கு காசால் அர்ச்சனை பண்ணிக்கிட்டேன்.
அர்ச்சனை பண்ணி முடித்து நெய்வேத்தியம் பாருங்கள், அப்படி தான் இருந்துச்சு. ஆனால் ரொம்ப சுவையாக இருக்கும். நல்லபடியாக லக்ஷ்மி குபேரருக்கும் சீரடி சாய்பாபாவுக்கும் சேர்த்தே தான் அந்த பூஜையை செஞ்சேன். தூப தீபம் ஆரத்தி எல்லாம் காட்டி பணத்தால் அர்ச்சனை பண்ணி நம்மளுக்கும் பணம் செல்வம் பெருகணும்னு வேண்டிக்கிட்டேன். இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கும் செல்வம் பெருகட்டும் லக்ஷ்மி குபேர அருளால். நீங்களும் லக்ஷ்மி குபேர பூஜை செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு மாற்றம் தெரியும். அப்போ இறுதியாக தீபாரத்தனையும் காட்டிக்கிட்டேன். இந்த வீடியோ வரைக்கும் பார்த்தவங்க லைக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். தயவு செஞ்சு இந்த வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.